Suriya நடிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவா கடந்த சில வருடங்களாக உருவாகி வருகிறது. 300 கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டு வரும் இப்படத்திற்காக Suriya வின் ரசிகர்கள் நெடுங்காலமாக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இதற்கு இடையில் படத்திலிருந்து வெளிவந்த பிலிம்ஸ் காட்சிகள், போஸ்டர்கள் என அனைத்தும் படு மிரட்டலாக இருந்தது. அதிலும் Suriya இதில் இரண்டு கெட்டப்புகளில் வருவது கூடுதல் சர்ப்ரைஸாக அமைந்தது. மேலும் படத்தின் ப்ரீ பிசினஸ் பொறுத்தவரையில் டிஜிட்டல், சாட்டலைட், ஆடியோ உரிமம் என அனைத்தும் 500 கோடிகளுக்கு வியாபாரமாகி இருக்கிறது. இதில் அமேசான் பிரைம் 80 கோடிகளை கொடுத்து டிஜிட்டல் உரிமையை வாங்கியிருக்கிறது. அஜித்துடன் போட்டி போடும் Suriya அதேபோல் ஹிந்தி உரிமம் 100 கோடிகளுக்கு விற்பனையாகியுள்ளது. அதனாலேயே நிச்சயம் இப்படம் 1000 கோடியை தட்டி தூக்கும் என பேசப்படுகிறது. இந்நிலையில் கங்குவா படத்தின் ரிலீஸ் எப்போது என்ற தகவல் கசிந்து உள்ளது. தற்போது படத்தின் இறுதிக்கட்ட வேலைகள் விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் இந்த வருட தீபாவளிக்கு கங்குவா வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் அஜித்தின் விடாமுயற்சியும் வெளிவரும் என ஏற்கனவே செய்திகள் வெளியானது. அந்த வகையில் ஹாலிவுட் தரத்திற்கு இணையாக உருவாகியிருக்கும் கங்குவா விடாமுயற்சியுடன் மோத தயாராகிவிட்டது. ஆனால் இரண்டு படங்களும் ஒரே நாளில் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. 2 நாள் இடைவெளியில் படங்கள் வெளியாகும் என Kollywood வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இருப்பினும் அதிகாரப்பூர்வமான தகவல் வெளிவரும் வரை நாம் காத்திருக்கத்தான் வேண்டும். மேலும் Suriya வுக்கு சிறுத்தை சிவாவின் திறமை பிடித்திருப்பதால் மீண்டும் அவர்கள் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்கிறது நெருங்கிய வட்டாரம்.